ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல தகவல் சொல்ல போகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாருமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எதிர்பார்க்குற ஒரு விஷயம். அதாவது இப்போ நம்ம சேனலை பார்த்து டெய்லரிங் படித்தவங்க நிறைய பேர், எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு ட்ரைனிங் டீச்சர் ஆகணும், அதாவது ஒரு தையல் ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா நம்ம சொல்லிக் கொடுக்குற விதம் மற்றவங்களுக்கு புரியணும். அதாவது செய்முறை விளக்கம் அப்படிங்கிறது அதுதான். நம்ம வந்து நம்மளுக்கு தேவையானது நம்ம தச்சிடுவோம். ஆனால் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விதம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கணும். ரொம்ப எளிமையான முறையில் சொல்லிக் கொடுத்தோம்னா அவங்க ஈஸியாக படிச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஆசை இருக்குது அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிய வந்திருக்கு. ஏன்னா நான் ஒரு ட்ரைனிங் டீச்சர் ஆகிட்டேன்னா மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விதம் ஈஸியாக இருக்கும்போது அவங்களும் ஒரு டெய்லரிங் படித்து அவங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறதுக்காக நம்ம Tailor Bro YouTube சேனலில் இன்னையிலேருந்து ஒரு தையல் வகுப்பு ஆசிரியர் ஆகிறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் ஒரு டெய்லர் ஆகணும்னாலும் அதை அப்படியே கண்டினியூவாக நீங்கள் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிலேருந்து தினமும் ஒன்பது மணிக்கு ரெகுலராக பாருங்கள். நீங்கள் ஒரு தையல் ஆசிரியர் ஆகிறதுக்குண்டான எல்லா தகுதியும் அதில் வந்துடும். ஏன்னா குறிப்பான ஒரு விஷயம், நம்மளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கலாம், எல்லாரையுமே சொல்கிறேன், எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் மற்றவங்களுக்கு சொல்கிற விஷயம், அதாவது செய்முறை விளக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு புரிய வைக்க முடியும். ஒரு ட்ரெஸ்ஸு நம்மளாக தைக்கிறதுக்கும் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்கள தைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அதுதான் செய்முறை விளக்கம். அந்த விளக்கத்தை எவ்வளோ ஈஸியாக நீங்கள் படிக்கலாங்கிறத நம்ம Tailor Bro YouTube சேனலில் ரெகுலராக வரப்போது நீங்கள் எல்லா வீடியோஸும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு தையல் ஆசிரியர் ஆகிறதுக்கு எளிமையான ஒரு வழியாக இருக்கும். ரைட்டா? இது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு மட்டும் இல்லாமல் சுத்தமாக எதுவுமே படிக்காதவங்க கூட ஈஸியாக புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரெகுலராக எல்லா வீடியோவும் பாருங்கள். ஓகே, பாய்.